எனக்கு ரொம்ப எப்படின்னா இது குழந்தைக்காக ஒரு முருகர்ன்றதுனால இங்க நல்லா நிறைவேறுது. குழந்தை இல்லைன்னா கண்டிப்பா இங்க வந்தாலே குழந்தை பிறக்கும்.
பதினாறு அடி பள்ளத்தில் இருந்தார்.
மனசுல ஏதாவது பிரச்சனையோட வந்தா இவரை பார்த்தா சரியாயிடும்.
கொஞ்சம்
ரெட்டம்பேடு வரைக்கும் பஸ் வருது.
ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சின்ன கோயில் ரைட் போகலான்னு இருக்கேன். ஸோ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பக்கத்தில் குமரஞ்சேரின்னு அப்படின்ற ஒரு ஊருக்கு. கிளைமேட் வேறு அருமையாக இருக்குது, மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்படியே போனோன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த போர்டே வந்து இப்போ தான் வச்சுருக்காங்க. ஸோ அருள்மிகு குமரஞ்சேரி கோயிலுக்கு செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்ட்ரெயிட் ரோட்டில் தான் நம்ம போக போகிறோம். உள்ளே இருக்கிறவர்கிட்ட பேசிட்டேன். ஸோ இன்னொருத்தர் இன்னொரு நபர் வரணும். ஸோ அவர் வந்தோன்னே நம்ம உள்ள வீடியோ எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், வந்துடுவாருன்னாரு.
ராஜா போதி சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியகுமார சுவாமி மகாவம் கார்த்திகேயாய கிரேண்டிகஸ்தாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாः சர்வஸ்யாஹாப்தி சர்வசுசித்தே சர்வஜனாः போதி சர்வம் ஜெய் மகாவம் ஸ்ரீகுமாரஸ்வாமி மகாவம் சிவேல் முருகரோக
குமரஞ்சேரி முருகர் கோயிலில் ஒரு பக்தர் வந்து அவரோட அனுபவத்தை வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்காரு.
நான் கும்மிடிப்பூண்டிலேருந்து வரேன்.
ஓகே.
என் பேர் பழனி, ஏமமாலினி மிஸ்ஸஸ். இது வரையும் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மணி ஒரு ஒன்றரை மணிக்கு வருவோம், இல்லை சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு வருவோம்.
ஆ ஏதாவது
நடக்குது
சக்தியால எங்களுக்கு கிடைச்சது.
ஆ
நாங்க வேண்டதை நிறைவேறுச்சு.
நடக்குது.
ஏதாவது ஒரு இன்ஸ்டண்ட்டை ஷேர் பண்ண முடியுமா? இந்த சின்ன விஷயம் ஏதாவது?
ஒரு கடை ஒன்று வாடகை ஒன்றுன்னு ரொம்ப நாளாக ரெண்டு வருஷம் காலமாக வேண்டிக் கொண்டோம்.
ஓகே,
அது நல்லா சக்ஸஸாக டாலிங்க்கு வாடகை விட்டுட்டோம்.
ஓ நல்லது.
ஒன்று ஒன்றா வந்து வேண்டுதல் இருக்குது, ரெண்டு மூணு வேண்டுதல் இருக்குது.
ஆ
அதான் கண்டினியூவாக வந்துக்கிறோம். கண்டினியூவாக நிறைவேற்றுவார் நமக்கு.
கண்டிப்பாக நடக்கும்.
மனசுல ஏதாவது பிரச்சனையோட வந்தா இவரை பார்த்தா சரியாயிடும்.
கொஞ்சம் நிவர்த்தனை ஆகுது.
மன பிரார்த்தனையும் நிறைவேறுது.
ஆ
அருள்மிகு குமரஞ்சேரி கிராமம், பொன்னேரி வட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. சுவாமி பேர் குமாரசுவாமி.
குமாரசாமி.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏரிக்கரை ஓரம்.
ஆமாம்.
ஏரிக்கரை ஓரத்தில் சுவாமி வந்து பதினாறு அடி பள்ளத்தில் இருந்தார். ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி மூணுத்துக்கு அப்புறம் தான் சாமி கும்பாபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணது. இந்த ஊர் கிராம மக்கள் பொதுமக்கள் சேர்ந்து பிரதிஷ்டை பண்ணது. விசேஷமாக இருக்கு. சுவாமி வந்து ஏழு அடி உயரம், உயரமாக.
ஏழு அடி.
பாலாதித்ய சமப்பிரபம் ஸ்மிதமுகம் சம்பூர்ண சந்திரானனம் வாமே கிண்டி மதோரு பால் லட்சிதம் தக்ஷேக்ஷ மாலாபயம் தேகே ஹாடக ரத்ன பூஜ ஜுலிதம் சௌமாம்பரா பரலாம்பரம் வந்தே குமாரஉகம் யதேஷ்டபலம் ஸ்ரீ பிம்ப சிஸ்டேஸ்வரம். அப்படின்னா இந்த பால ஆதித்யபுரம் இளஞ்சூரியன் ஒத்த திருமணியை ஒத்த முகத்தை கொண்டவர் நம்ம சுவாமி. வலது கையில ஜபமாலையும் இடது கையில கமண்டலத்தையும் வைத்திருப்பார். ஒரு வகை அபயமா, இன்னொரு கை ஊர்கஸ்தம்னா தொடையில வச்சுருப்பார். அதான் வரவங்களுக்கு அருள் பாலிக்கிறார். இங்க என்ன விசேஷம்னா பிரம்மசாஸ்தா, பிரம்மசாஸ்தா வடிவத்தில் இருக்கார்.
பிரம்மசாஸ்திரம்.
ஓம் என்ற பிரணவமுகத்துக்கு பொருள் அறியாமல் பிரம்மா வந்து சரளை பிடிச்சது ஆண்டார் ரூபத்தில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே வந்து அவர் வந்து அருள் புரிகிறார். நிறைய இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நிறைய பேர் தொட்டில் கட்டு போவாங்க மரத்தில்.
ஆ ஓகே ஓகே.
அப்புறம் கொஞ்சம் எழுத வெளியில் பார்த்தா தெரியும்.
சரி ஓகே.
அது ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாழைப்பழம், செவ்வரளி பூவு, நெய் தீபம், ஏழு நெய் தீபம், தேனு, தினைமாவு கொண்டு அபிஷேகம் செய்து அதை பிரசாதம் உட்கொண்டு வந்து மற்ற ம பிரசாதமாக மற்றவங்க கொடுத்து விடுனா குழந்தை பாக்கியம் மிக சிறப்பாக கூடிய விரைவில் நடைபெறுகிறது.
ம். ஓகே.
கண்கூடான காட்சி. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ கூட இன்னைக்கு வந்தார், இங்கே குழந்தை பிறந்து தான், இங்கே வந்து குழந்தை பிறந்து தான் சுவாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி பால்குட அபிஷேகம், சித்திரை கிருத்திகை வேல் தரித்து காவடி செலுத்துவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது வைகாசி விசாகம் சிறப்பான பண்ணி நடைபெறும்.
கோயில் சுற்றி நிறைய அந்த கற்கள்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க.
கற்கள் கோயில் சுற்றி கற்கள் எடுக்கிற காரணம் என்னன்னா, இது வந்து செவ்வாய்க்கு அதிபதி செவ்வாய் வந்து பூமிகாரகன்.
செவ்வாய். ஓகே.
பூமிகாரகன் இங்கே வந்து நிறைய பேருக்கு வந்து வீடு இல்லை அப்படின்னு வந்து கல்லை அடுக்கி வச்சுட்டு போனால், நீ கூட ஒருத்தவங்க வந்து நாளைக்கு கடைக்கால் போட போகிறாங்க.
ம். வீடு கட்ட.
வாசனால இங்கே வந்து வேண்டிட்டு நாளைக்கு கடைக்கால் போட போகிறாங்க.
நல்லது நல்ல விஷயம்.
இப்போ தான் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனாங்க. அதனால் வீடு வாசல், குழந்தை பாக்கியம் அது முக்கியமானது.
ம்.
கல்யாணம் அதுதான் சிறப்பான. ஆறு வாரம் வரணும் நம்பிக்கையோடு வந்து ஆறு வாரம் வந்து செவ்வாழைப்பழம் வச்சு நிவேத்தியம் பண்ணி அதை பிரசாதமாக கொடுத்தா நல்லா பேர் குமரன்.
ஆறு ஆறு.
இதுனா குமரனா இருக்காரு, குழந்தை வடிவத்தில் இருக்கிறதுனால குமரன் பேரு.
குமரன் சின்ன ஆ ஓகே ஓகே
அதான் குமரஞ்சேரி.
குமரஞ்சி.
குமரன் இந்த ஏரியில வந்து அமர்ந்து ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளாக வந்து
ஆ ஆயிரத்தி எட்நூறு தண்ணிக்குள்ளே இருந்தார். இந்த அளவு தண்ணி இருப்பார். மழை காலத்துல இந்த அளவு தண்ணி இருப்பார்.
ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து ஆ
பங்குனி மாதம் அப்பதான் பாதத்தை பார்க்கலாம் சுவாமிக்கு. அப்போ வந்து இடுப்பதும் இறங்கி தான் பூஜையே பண்ணணும்.
ஓகே ஓகே ஓகே
எங்கள் தாத்தா பண்ணிருக்காங்க, மாமா பண்ணிருக்காங்க, நான் பண்ணிட்டு இது இது பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
நாங்கள் நான் நாற்பது மூணு தலை பண்ணின்னு பண்ணி வந்துட்டு இருக்கோம் நாங்கள்.
மூணு தலைமை சாமி.
ஆ ஆ
அது அப்போ தான் ஊர் மக்கள்லாம் பார்த்துட்டு அது கோவில் கட்டணும்னு சொல்லிட்டு நம்ம ஊர் மக்கள் வந்து வசூல் பண்ணி, ஒருத்தர் எங்கள் பக்தர் ராஜன் ஒருத்தர் இருந்தார்.
ஓகே ஓகே ஆ
அவர் வந்து வெளிநாடு போய் இதுக்கோசம் முருகருக்கு ஒரு பங்கு ஒதுக்கி வச்சுடுவார்.
நல்லது.
அவரோட முயற்சியால் நடைபெற்று இப்போ கும்பாபிஷேகம் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி மூணில். அது தொடர்ந்து இப்போ வந்து பக்தர் வந்து இப்போ தான் நிறைய பேர் வராங்க.
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாவது கும்பாபிஷேகம் ஆச்சு.
இனிதான் இனிதான் கூப்பிட்டு வந்தாரு முத முறை. ஃபர்ஸ்ட் நான் தான் இந்த மாதிரி நான் பெரும்பேடுலேருந்து வரோம்.
ஆ நீங்கள் எங்கே வரீங்க சொல்லுங்கள்.
நாங்கள் பெரும்பேடு
சொல்லுங்கள்,
பெரும்பேடு முருகர் கோயில். ஆ ஆமாம் ஆமாம்.
இருக்குல்ல, வள்ளி தேவன் கிடைக்கல அங்கே நான் கும்பிடிக்குள்ள இருக்கிறோம்.
ஆ
நீ வந்து சொல்லுங்க.
சொந்த ஊர் எங்களுக்கு பெரிய பல ஆர்மி.
அதாவது விவசாய நிலத்துல கிடைச்ச ஒரு முருகரா இருக்காரு.
ஆமா, அதே எங்க தாத்தா இருக்க சொல்ல, அவங்க வர சொல்ல நோன சொல்ல மூணு சிலை ஒன்னா கிடைச்சது.
ஆ ஓகே ஓகே.
அது எந்த சாதாரண எல்லாம் கிடைச்சு. அதான் பெரிய விஷயங்க. வேற எங்கேயுமே ஆறு அடிக்கு முருகர் வள்ளி தேவன் இருக்க மாட்டார், அங்கதான் இருப்பார்.
ஆ ஆ ஆமா அது சரி.
மிச்செல்லாம் முருகர் தனியாக தான் இருப்பார்.
அதாவது உங்களுக்கு
மற்ற முருகர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பீடத்து மேலே இருப்பார். இவர் கீழேருந்தே இருக்கும் முருகர்.
ஆ
புயம்பாவா
சுயம்பா சுயம்போடியாக உள்ளவர் கீழே இருந்து இருப்பான். விசேஷமாக முருகர்.
எனக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. இங்கே குமாரசாமி இழுப்பாக்கம் தாண்டி குமரஞ்சேரி கோயிலில் இங்கே வந்து ஆறு வாரம் சுற்றினேன்.
ஆ
ஆறாவது வாரம் வந்து அங்கே வேப்ப மரம் இருக்குது, அதில் இது பூ இது மாதிரி கட்டிட்டு கிருஷ்ணர் பொம்மை வச்சு கட்டிட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து சுற்றலை நான்.
தொட்டில் கட்டி
ரெண்டாயிரத்தி எட்டில் சுற்றினேன்.
இங்கே
ரெண்டாயிரத்தி எட்டு ஆறாவது வாரம் வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதம் கழித்து குழந்தை நின்னுது.
இப்போ கூட உட்காந்துருக்கோம். இப்போ வர முருகர்
நான் வேண்டிக்கினேன், வேல் வாங்கி வைக்கிறேன்னு வேண்டிக்கின்னு அபிஷேகம்
வாங்கி வச்சு
இவர் பெரிய ஆளா?
கொடுக்குறேன்னு சொன்னேன். அவள் ஆறு ஏழு வயசு வரும்போது அபிஷேகம் கொடுத்து வேல் வாங்கி வச்சேன். இங்கே வந்து தான் எனக்கு குழந்தையே பிறந்தது, பொன் குழந்தை மதுமிதா. ஆமாம், எனக்கு ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு குழந்தை கொடுத்த முருகரே இவர் தான், குமாரசாமி தான். இதுவும் நிறைவேறன்ட்டு தான் வந்துன்னு இருக்கேன். எங்கள் பொண்ணு இப்போ ப்ளஸ் டூ படி படிக்கிறா பண்ண இப்போ அவளுக்கு பதினேழு வயசாகுது. ஆ நான் சொல்லி இங்கே ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாங்க, அவங்களுக்கும் இங்கே குழந்தை நின்னுது, அவங்களுக்கும் இதாக. எனக்கு ரொம்ப எப்படின்னா இது குழந்தைக்காக ஒரு முருகர் ரெண்டு தலை இங்கே நல்லா நிறைவேறுது. குழந்தை இல்லைன்னா கண்டிப்பா இங்க வந்தாலே குழந்தை பிறக்கும்.
நடைபெறும்.
வேற ஏதாவது உங்களுக்கு கோரிக்கை இருக்கா அரசாங்கத்துக்கிட்டயோ இல்லைன்னா ஊர் பொதுமக்கள் ஏதாவது?
பஸ் வசதி,
மேலும் மேலும் பஸ் வசதி இந்த கிராமம், ஏன்னா இது ரொம்ப இன்னரில் இருக்கிறதுனால ரோடு வசதி பண்ணி கொடுத்துருந்தா இப்போ
ரோடு சரியில்லை, ரோடு மாற்றணும். ரோடு
அதாவது மினி பஸ் மாதிரி விட்டா
வருவாங்க.
வசதி வந்து கொஞ்சம் எல்லா வசதிகளை படுத்தினா நல்லா இருக்கு.
வர வரும், ஓரளவுக்கு மக்கள் வருவாங்க.
ஜனங்கள்லாம் வந்து போவாங்க.
ரெண்டாவது கழிப்பிடம் வேணும், பொது சுகாதாரம் வேணும், குடிக்க
இல்ல இப்போ
பைக்கே வச்சுட்டு வர முடியல, பஸ் வசதி
தண்ணீர்,
ஆ பஸ் வசதி வேணும்.
அடிப்படை வசதி.
அடிப்படை வசதி இருந்தால் கொஞ்சம்
பைக்கு இல்லாம பைக் இருந்தா இந்த பக்கம் வர முடியும்,
மினி பஸ் விடலாம்,
ஆ
ஆட்டோ இதெல்லாம். பஸ் வசதி வேணும்.
பஸ் வசதி கொடுத்தா மக்கள் எல்லாம் வந்து போவாங்க.
கழிப்பிடம் வேணும், கழிப்பிடத்துக்கு
இல்ல இப்போ
கோயிலுக்குன்னு வழி எல்லாம் ஒத்துழைப்பு
இன்னைக்கு டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு.
இல்லை, இப்படியும் நம்ம கோரிக்கை வைக்கலாம்.
கொடுப்பாங்க.
இப்போது திருப்பதியில் பார்த்தீங்கன்னா பெரிய பஸ் இருக்காது, சின்ன பஸ்ஸை மலையில் ஏற்றுறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு மினி பஸ்ஸை விடுங்க.
மினி பஸ் தான். நம்ம செவ்வாய்க்கிழமை போனால் கொஞ்சம் அதிகமாக வரும்.
அதுக்கு தகுந்த வழியை வந்து எப்படி மக்களுக்கு
ரெண்டாயிரத்தி மூணுல எதுவும் இல்லாமல் இப்போ தான் அப்படியே பிக்கப் ஆகி இந்த ஜனங்க வராங்க
கும்மிடிப்பூண்டி டு குமரஞ்சேரி,
நிறைய பேர்.
குமரன்
பொன்னேரி டு குமரஞ்சேரி அந்த மாதிரி Mini bus விட்டால் பப்ளிக் வந்து போகிறதுக்கு
Mini bus.
ஆமா,
நல்லா இருக்கும்.
ரெட்டம்பேடு வரைக்கும் பஸ் வருது,
வந்து போகுது பஸ் வந்து
ரெட்டம்பேடு வரைக்கும். ஆமாம்,
ரெட்டம்பேடு வரைக்கும் பஸ்
போனாலே மக்கள் இதுவாயிடலாம்.
ரெட்டம்பேடு வரைக்கும்.
வருது. அங்கேருந்து வந்தால் ஜனம் போகிறதுக்கு நல்லா.
வண்டி இல்லை.
பொன்னேரிக்கும் இந்த ரூட்ல இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ பொன்னேரி, தேவம்பேடு, கோளூர் இதுக்கெல்லாம் பஸ் வசதி இருக்குது.
இந்த பக்கம்லாம் ஷார்ட் இது பழவேற்காடு பக்கம் வச்சு திருப்பாளர் ஷார்ட் இந்த பக்கம்.
இது தனியாக நின்று இருக்கிறதுனால குமரஞ்சேரின்ற ஒரு தனிப்பட்ட மாதிரி இருக்கிறதுனால அதை சேர்த்து விட்டா கொஞ்சம்
இங்கே.
ஆ இப்போ இந்த ஸோ அந்த கோயிலில் இருக்கிற பக்தர்கள்லாம் வந்து நிறைய கோரிக்கைகள் வச்சாங்க.
நல்லா இருக்கும்.
ஸோ நான் அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, நம்ம இந்த வீடியோவை பார்க்குற அரசாங்க பொதுமக்கள், அரசாங்க ஊழியர்களே, உங்களுக்காக தான். ஸோ இப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில் வந்து இந்த ஊரில் இருக்குது, ஊர் பொதுமக்களே சொல்கிறாங்க. ஒரு நல்ல உள்ளத்தோடு தான் இங்கே இருக்கிற ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு அருமையான ஒரு கோயில் வந்து இந்த ஊரில் இருக்குது. ஸோ அதில் ஒரு கிராமம் தான் இந்த குமரஞ்சேரி அப்படின்ற ஒரு கிராமம். ஸோ ரொம்பவே அழகான ஒரு முருகர், எல்லாருமே வரக்கூடிய ஒரு கோயில். இந்த ரோடு வந்து நான் காட்டுறேன் இருங்க. ரொம்ப ரொம்ப சின்ன ரோடு. இங்கே இருக்கிற மக்களே வந்து தங்களோட ஓன் டிரான்ஸ்போர்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. கும்மிடிப்பூண்டி இல்லைன்னா பொன்னேரி, இது ரெண்டு ஊர்லேருந்து ஏதாவது ஒரு சைடு அந்த செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விசேஷமான நாள், இதில் மட்டும் எங்களுக்கு வந்தால் போதும். இதுதான் வந்து எனக்கு நல்லதாக தான் படுது. இது இது வந்து அவங்க கேட்குற கோரிக்கை வந்து நல்லது தான். ஸோ இது வந்து இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆகும் அதெல்லாம் வந்து எனக்கு தெரியல. ஆனால் வந்து ஒரு விஷயம் மட்டும் எனக்கு எனக்கு ஒரு பெட்டராக தோணுது. என்னன்னா, இப்படி ஒரு கோயில் இருக்கு அப்படின்னு நான் வந்து ஒரு என் வீடியோ பார்த்து ஒரு நாலு பேர் தெரிஞ்சுக்கிறாங்கன்னா அதுவே ஒரு பெரிய விஷயமானதான் நான் பார்க்குறேன். ஸோ thank you for வாட்சிங். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க மக்களே. ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சரி, ஓகே, இதோட வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன்.